உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் எல்லோரும் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்தபடி திராவிட சூழ்ச்சிகள் தொடர் ஆரம்பமாகுது. இந்த தொடரில் திராவிடத்தால் தமிழர்கள் அடைஞ்ச நன்மை தீமைகள் இது எல்லாத்தையும் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல திராவிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேள்வி இன்றைய தமிழக மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் பெரும்பாலான தமிழர்களுக்கு திராவிடம் அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு தமிழகத்தை அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திராவிட அரசியல் தான், அதாவது திராவிட கட்சிகள் தான். மக்கள் எல்லோருமே திராவிடம்னா என்னன்னே தெரியாம தான் தொடர்ந்து திராவிட கட்சிகளுக்கே வாக்களிச்சுட்டு வந்திருக்காங்க. இன்றைய இளைஞர்கள் எல்லோருமே தமிழக அரசியலை கூர்ந்து கவனிக்கிறாங்க. அதனால திராவிடம்னா என்ன அப்படிங்கிற கேள்வி எழ ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் தமிழர்கள் அப்படின்னாலே திராவிடர்கள் தான், திராவிடர்கள் அப்படின்னாலே தமிழர்கள் தான் அப்படின்னு ஒரு தரப்பினரும், திராவிடம் அப்படின்னா சமூக நீதி, சம உரிமை, பகுத்தறிவு அப்படின்னு ஒரு தரப்பினரும், திராவிடம் அப்படின்னா அது தென்னிந்திய மொழிகளை குறிக்கும் ஒரு மொழி குடும்பம் அப்படின்னு ஒரு தரப்பினரும் தங்களது கற்பனைக்கு ஏற்றவாறு சொல்லிட்டு வராங்க. என்னது கற்பனையா அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த தொடர் முடியும் போது உங்களுக்கே புரியும். திராவிடம்னா என்ன அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம நேயர்கள் பலவிதமான பதில்களை சொல்லி அதை காணொலிகளாகவும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. அந்த காணொலிகளை இந்த பதிவோட இறுதியில பார்க்கலாம். முதல்ல திராவிடம் அப்படிங்கிறதுக்கு கொடுக்கப்படுற விளக்கங்களை பத்தி விரிவா பார்க்கலாம். தற்போது நாம பயன்படுத்துகிற திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல கொண்டு வந்தது ராபர்ட் கால்டுவெல் தான். அவர் எழுதிய A Comparative Grammar in Dravidian or South Family of Languages, அதாவது திராவிட அல்லது தென்னிந்திய மொழி குடும்பங்களின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலில் தான் அந்த வார்த்தை வருது. அதில் அவர் தென்னிந்தியாவில் பேசிய தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உட்பட 12 மொழிகளை திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு பிரிக்கிறாரு. தென்னிந்தியாவில் பேசுகிற மொழிகளுக்கும் வட இந்தியாவில் பேசுகிற மொழிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது ரெண்டுக்குமே மூல மொழி அப்படிங்கிறது வேறு வேறு அப்படின்னு சொல்றாரு. அதுதான் உண்மையும் கூட. இன்றைய நவீன மொழியியல் ஆராய்ச்சியாளர்களும் ஒப்புக்கொண்ட ஒரு ஆராய்ச்சி அது. இன்றைய காலகட்டத்திலையும் இந்தியாவில் பேசப்படுற மொழிகளை இரண்டா பிரிப்பாங்க. அதாவது வட இந்தியாவில் பேசப்படுற மொழியை இண்டோ ஆரிய மொழி குடும்பம் அப்படின்னும், தென்னிந்தியாவில் பேசுகிற மொழிகளை திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு பிரிப்பாங்க. இங்கே தான் பிரச்சனையே. தென்னிந்திய மொழி குடும்பத்தை குறிக்க கால்டுவெல் பயன்படுத்திய திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை தான் இன்னைக்கு வரைக்குமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கால்டுவெல்லே நான் இந்த திராவிடா அப்படிங்கிற வார்த்தையை சமஸ்கிருத நூலான மனு தர்மத்திலிருந்தும் 7ஆம் நூற்றாண்டுல குமாரில பட்டர் எழுதிய தந்திர வார்த்திகா அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் எடுத்ததா குறிப்பிடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த வார்த்தை ஒரு சில நேரங்கள்ல தெளிவற்ற தன்மை கொண்டதாகவும் இருக்கும் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. அதே போல திராவிடம் அப்படிங்கிற சொல் மருவிதான் தமிழ் அப்படிங்கிற சொல்லே வந்தது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதாவது திராவிட அப்படிங்கிற சொல் திராவிட, திரமிழ, தமிழ, தமிழ் அப்படின்னு வந்ததா குறிப்பிடுறாரு. இதுக்கும் ஆதாரமா குமாரில பட்டரோட நூலை தான் குறிப்பிடுறாரு கால்டுவெல். அவரோட அந்த தவறுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் பல தமிழ் நூல்கள் அச்சில் ஏற்றப்படலை. அதனால தான் ஆராய்ச்சியாளர்கள் எல்லோருமே வடமொழி நூல்களை, குறிப்பா சமஸ்கிருத நூல்களை வச்சு தான் இந்திய வரலாற்றே படிச்சாங்க. கால்டுவெல் சொன்ன மாதிரி திராவிடம் அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான்.
மனு தர்மத்தின் 10வது அத்தியாயத்தில் 44வது பாடல்ல தென்னிந்தியர்களை குறிக்க திராவிடா அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தி இருக்காங்க. இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மனு தர்மம் எழுதப்பட்ட காலத்தில் தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்போ தென்னிந்தியா முழுக்கவே தமிழ் மட்டும்தான் பேசப்பட்டது. பின் நாட்களில் தமிழோடு சமஸ்கிருதம் கலந்துதான் பிற மொழிகள் உருவானது அப்படிங்கிறது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அதாவது தமிழர்களை குறிக்க ஆரியர்கள் பயன்படுத்திய வார்த்தை தான் திராவிடம். ஆனால் கால்டுவெல் காலத்தில் அப்படி கிடையாது. அவர் தன்னோட ஆராய்ச்சி நூலை 1856 தான் வெளியிடுறாரு. அதாவது கிட்டத்தட்ட 2000 வருடம் கழிச்சு. அப்போ தமிழ்ல இருந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகள் பிரிஞ்சு தனித்தனி மொழியா மாறிடுச்சு. இதனால tamil மொழி குடும்பம் அப்படின்னு தான் வச்சிருக்கணும். ஆனா ஏன் திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு வச்சாருன்னு தெரியல. ஒருவேளை தவறுதலா கூட வச்சிருக்கலாம், இல்லைன்னா பிராமணர்களோட யோசனையின் பேர்ல கூட வச்சிருக்கலாம். அதே போல அவரோட காலகட்டத்தில் தமிழ் மொழி சமஸ்கிருதத்தோட பழமையானது அப்படின்னு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் தமிழின் தொன்மையான நூலான தொல்காப்பியம் அப்போ பதிப்பிக்கப்படலை. இதனால தான் அவர் வடமொழி நூல்களை மட்டுமே வச்சு தன்னோட ஆராய்ச்சியை பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னைக்கும் அதை அப்படியே பின்பற்றணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எனவே திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு இருக்கிறத தமிழ் மொழி குடும்பம் அப்படின்னு உடனே மாற்றணும். இப்படி தெரிஞ்சோ தெரியாமலோ கால்டுவெல் பயன்படுத்திய திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை அன்னைக்கு பலரும் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. குறிப்பா 1885ஆம் ஆண்டு ஜான் ரத்னம் பிள்ளை அப்படிங்கிறவரும் அயோத்திதாச பண்டிதரும் சேர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக dravidar kazhagam அப்படிங்கிற அமைப்பை ஆரம்பிச்சாங்க. இதுக்காக திராவிட பாண்டியன் அப்படிங்கிற பத்திரிகையும் ஆரம்பிச்சாங்க. இவங்க தான் தமிழ்நாட்டில் முதன் முதலா திராவிடம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தினவங்க. ஆனா இவங்க முன்னெடுத்த அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல். கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில் தான் ஜோதிராவ் பூலே மகாராஷ்டிரால தாழ்த்தப்பட்ட மக்களை ஆதி சூத்திரர் அப்படின்னு குறிப்பிட்டாரு. அதன் பின்னர் தான் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களை ஆதி திராவிடர் அப்படின்னு குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா தெலுங்கர்களும் கன்னடர்களும் தங்களை ஆதி ஆந்திரர்கள், ஆதி கன்னடர்கள் அப்படின்னு தான் அழைச்சிக்கிட்டாங்க. அதன் பிறகு 1909 ஆரம்பிக்கப்பட்ட சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கத்தினரும் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அது வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர்களை மட்டும்தான் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இயக்கத்தினர் திராவிடர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பொதுவா எல்லோரையுமே குறிப்பிட பயன்படுத்தினாங்க. அதே போல இந்த இயக்கத்தின் சார்பா ஆங்கிலத்துல ஜஸ்டிஸ் அப்படிங்கிற நாளேடும், தமிழ்ல திராவிடர் அப்படிங்கிற நாளேடும், தெலுங்குல ஆந்திர பிரகாசினி அப்படிங்கிற நாளேடும் வெளியிட்டாங்க. அதன் பிறகு 1916 தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கப்பட்டது. பின்னாட்கள்ல இந்த அமைப்பு நீதி கட்சியா பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த இயக்கத்தை உருவாக்குனது நடேச முதலியார் அப்படிங்கிற தமிழரும் பிட்டி மற்றும் தியாகராயர் அப்படிங்கிற தெலுங்கர்களும் தான். பின்னாட்கள்ல இந்த நீதி கட்சிக்கு தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிற பெரியார். இவர் ஒரு கன்னட தெலுங்கர். இந்த நீதி கட்சியில முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் தான் ஆதிக்கம் செலுத்தினாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா அன்றைய மதராஸ் மாகாணத்துக்கு நீதி கட்சியின் சார்பா முதல்வராக இருந்தவங்க பட்டியலில் பிடி ராஜன் தவிர மற்ற எல்லோருமே தெலுங்கர்கள் தான். இந்த பிடி ராஜனும் வெறும் 4 மாசம்தான் முதல்வராக இருந்தார்.
ஒட்டுமொத்தமாக 13 வருடம் நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது. அதில் வெறும் 4 மாதம் தான் ஆட்சியில் இருந்தார் ஒரு தமிழர். 1944ஆம் ஆண்டு நீதி கட்சியை dravida kazhagam அப்படின்னு பெயர் மாற்றலான்னு முடிவு செஞ்சாரு பெரியார். அப்போ கியாப்பை விஸ்வநாதன் அப்படிங்கிறவரு dravida kazhagam அப்படிங்கிறதுக்கு பதிலாக தமிழர் கழகம் அப்படின்னு வைக்க சொன்னாரு. அதுக்கு பெரியார் தமிழர் அப்படின்னு வச்சா பிராமணர்களும் உள்ள வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாரு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக dravida kazhagam அப்படிங்கிற இயக்கத்தை 1885ஆம் ஆண்டு ஆரம்பிச்சாங்க அயோத்திதாச பண்டிதரும் ஜான் ரத்னமும். அதே பெயரை தன்னோட இயக்கத்துக்கும் வச்சாரு பெரியார். பெரியாரோட அரசியல் சுயமரியாதை, பகுத்தறிவு, சாதி எதிர்ப்பு, பெண் உரிமை போன்ற கொள்கையை முன்னெடுத்தது. அதன் பிறகு நேரடி அரசியலை புறக்கணிச்சது dravida kazhagam. திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்ச dravida munnetra kazhagamமும் தெலுங்கர்கள் கோலோச்சும் ஒரு கட்சியா மாறினது. திமுகவை தோற்றுவிச்ச அண்ணாதுரை ஒரு தமிழர் தானே அப்படின்னு கேட்குறீங்களா? அவரோட அம்மா பேரு பங்காரு அம்மாள், அவங்க ஒரு தெலுங்கர். அதே போல திமுகவை கைப்பற்றிய கருணாநிதியும் ஒரு தெலுங்கர். பின் நாட்கள்ல திமுகவிலிருந்து பிரிஞ்சு அதிமுக உருவாக்கிய எம்ஜிஆர் ஒரு மலையாளி. அதே போல பின்னாட்கள்ல ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா ஒரு கன்னடர். இப்படி நீதி கட்சி, திராவிட கழகங்கள், திராவிட கட்சிகள் மூலமா தமிழர்களை முழுக்க முழுக்க ஆட்சி செஞ்சது வேற்று மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி நாம் எல்லாருமே ஒன்றா தான் இருந்தோம். அப்போ அவங்க ஆட்சி பண்ணாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரித்து எல்லாருமே அவங்க அவங்களுக்குன்னு ஒரு அரசியலை தேடிட்டு போனதுக்கு பிறகும் தமிழர்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி வேற்று மாநிலத்தவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வது அப்படிங்கிறது எந்த விதத்திலுமே நியாயம் கிடையாது. கேட்டால் தமிழும் திராவிடமும் வேறு வேறு இல்லை, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழும் திராவிடமும் ஒன்று அப்படின்னா எங்களை தமிழர்கள் அப்படின்னு சொல்லுங்களேன், ஏன் திராவிடர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க? தமிழும் திராவிடமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சங்க இலக்கியங்களில் ஒரு இடத்துல கூட திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. ஆனால் ஆரியர்களோட மனு தர்மத்தில் திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இதுல இருந்தே திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு சமஸ்கிருத சொல் அப்படிங்கிறது உறுதியாகுது. இது மட்டும் இல்லாமல் விந்திய மலைக்கு தெற்கே வாழ்ந்த பிராமணர்களை பஞ்ச திராவிடர்கள் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இதற்கான குறிப்புகள் கல்கணர் அப்படிங்கிறவர் எழுதிய ராஜ தரங்கிணி அப்படிங்கிற 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புத்தகத்தில் இருக்கு. இந்த பஞ்ச திராவிடர்கள் அப்படின்னா தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மராத்தி, குஜராத்தி போன்ற மொழிகள் பேசுகிற பிராமணர்களை குறிக்கும். உதாரணமாக ராகுல் டிராவிட் அப்படிங்கிற கிரிக்கெட் வீரரை சொல்லலாம். இவர் ஒரு மராத்தி பிராமணர். அதே போல தெலுங்கர்களும் தமிழ் பேசும் பிராமணர்களை திராவிடலு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை தமிழர்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்று தான். ஆனால் தமிழர்களை தமிழர் அல்லாதோர் ஆட்சி செய்வதற்காக தொடர்ந்து இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட இதே கருத்தை தான் நம்மளோட நேயர்களும் பகிர்ந்திருக்காங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
வணக்கம் சங்கத்தமிழன். திராவிடம் என்பது தமிழர் அல்லாதோர் தமிழரை ஆட்சி செய்ய பயன்படுத்திக் கொள்ளும் வார்த்தை. ஏனெனில் மொழிவாரியாக மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது அனைத்து தேசிய இனங்களும் தனது மாநிலத்தை ஆண்டு கொண்டு இருக்க நாம் அதை இழந்துவிட்டோம். அதற்கு முக்கிய முழு முதல் காரணம் திராவிடம்.
திராவிடம் நிச்சயமாக தமிழருக்கு தேவையில்லை. தமிழருக்கு தேவை தமிழர்களால் ஆளப்படிய தமிழ் தேசிய கொள்கைகளில் தமிழர் அறமோடு நாம் பின்பற்றுவதே நமக்கு தேவை. திராவிடம் என்பது நமக்கு எப்பொழுதும் ஆரியத்தை போல எதிரிகளே. நன்றி.
வெளி வேடமிட்டு தமிழரின் விழியை விழிக்கச் செய்யாமல் பார்த்துக் கொள்வதே திராவிடம்.
திராவிடம் என்பது தென்னிந்திய மொழிகளை குறிப்பிடுறது. முக்கியமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம். ஆரியத்தை அழிக்க வந்த திராவிடம், தமிழர்களை வாழ வைக்க வந்த திராவிடம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா தமிழர்களை அழித்தது திராவிடர்கள் தான்.
தமிழர்களுக்காக வாழ்வது போல தமிழினத்தை ஆரியத்தோடு சேர்ந்து அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் திராவிடம்.
வணக்கம் சங்கத்தமிழன். திராவிடம் என்கிற வார்த்தையை பிராமணர்கள் தான் பயன்படுத்துவார்கள். ஆரிய நூல்களில் தான் திராவிடா என்கிற வார்த்தைகள் இருக்குது. தென்னிந்தியாவில் இருக்கும் பிராமணர்கள் தான் பஞ்ச திராவிடா, திராவிடா என்று அழைப்பார்கள். இன்றும் திராவிட மேட்ரிமணி என்று இருக்குது. மற்றபடி தமிழுக்கும் திராவிடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சரி, தமிழ்நாட்டில் எப்படி வேற்று மாநிலத்தவரோட ஆதிக்கம் இந்த அளவுக்கு அதிகமாச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம தமிழ்நாட்டோட வரலாற்றை ஆரம்பத்திலிருந்தே பார்க்கணும். அதை பற்றி வரும் பதிவுகளில் விரிவாக பார்க்கலாம். எனவே சங்கத்தமிழன் டிவியோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.